ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Sesily Viyagappan அவர்களின் ஒலி புத்தகத்தை வாசிக்கும் நான் உங்கள் RJ Rajesh. இன்று நாம் கேட்கப் போகும் சிறுகதை வீம்பு. தொடர்ந்து என்னுடைய குரலில் கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அண்ணா, இந்தாங்கம்மா லஞ்ச் பேக். இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, அதான் பெரியம்மாவுக்கு சாப்பாடு சீக்கிரம் ரெடி பண்ண முடியல. ராஜா தனது அண்ணன் ரவியிடம் கொடுத்தவன் அவன் பதிலுக்காக காத்திருந்தான். இன்றைக்காவது அவன் தன்னிடம் பேச மாட்டானா என்ற கெஞ்சல் பார்வை அவனிடம். தம்பி தனது முகத்தை பார்ப்பதை உணர்ந்தாலும் அவனை பார்க்காது அருகிலிருந்த தனது தோழனிடம், நான் கேன்டீன்ல சாப்பாடு வாங்கிட்டேன் என்றான். அதை நீயே சொல்ல வேண்டியதுதானடா என்றவனின் வார்த்தை காதில் விழாதது போல புத்தகத்தை மூடி வைத்தவன் எழுந்து கொண்டான். கல் நெஞ்சக்காரன், கொஞ்சமாவது இறக்கப்படுறானா பாரு என்று சத்தமாக அவன் காதில் விழ வேண்டும் என்று கூறிய வார்த்தை காற்றில் கலந்ததுதான் மிச்சம். அவன்தான் வகுப்பை விட்டு எப்போது சென்றிருந்தானே. என்னடா பிரச்சனை உங்க வீட்டில்? நான் கூட தம்பி கூட சண்டை போடுவேன், ஆனால் 2 நாளைக்கு மேலே தாக்கு பிடிக்காது. இவன் என்னன்னா வருஷ கணக்காக பேசாம இருக்கான் என்று நண்பனின் செயலின் தோன்றிய அதிருப்தியை மறைக்காமல் காட்டினான். அண்ணன் மௌனத்திற்கு பின் இருக்கும் காரணத்தை புரிந்து கொண்ட ராஜா வரவழைத்து கொண்ட புன்னகையுடன் அவனது வகுப்பறைக்கு சென்றான். ராஜாவிற்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து ரவி அவனிடம் பேசியதில்லை. இப்போது அவன் 12வதிலும் ராஜா 9வதிலும் படித்துக் கொண்டிருக்கின்றனர். இருவரை பற்றி தெரிந்த சகத்தோழர்கள் 1000 முறை கேட்டாலும் பதில் மட்டும் இருவரிடம் இருக்காது. இருவரும் ஒருவரையொருவர் குறை கூற மாட்டார்கள். அதே போல மற்றவர்களை குறை கூறவும் விடமாட்டார்கள். அப்படி இருக்க ரவியின் மௌனம் பலரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. ராஜா சென்ற சில வினாடிகளில் திரும்பி வந்த ரவி அவன் வைத்துவிட்டு சென்ற லஞ்ச் பேக்கை எடுத்து அதிலிருந்த சாம்பார் சாதத்தையும் உருளைக்கிழங்கு வறுவலையும் உண்ண ஆரம்பித்தான். ஒரு வாய் எடுத்து உண்டதுமே அது தனது சித்தியின் கைப்பக்குவம் என்று கண்டுகொள்ள முடிந்தது. மிச்சம் வைக்காமல் உண்டு முடித்தவன் லஞ்ச் பேக்கை அதனிடத்தில் வைத்தவன் நண்பனின் கேலி பார்வையை கண்டு கொள்ளவில்லை. டே ரவி, உன் தம்பிய குமாரும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் அடிக்கிறாங்க என்று அவன் வகுப்பு மாணவன் கூறியதும் அவ்விடத்திற்கு ஓடிச் சென்றான். தம்பியை அடித்த அனைவரையும் பதிலுக்கு அடித்து ஓடவிட்டவன் கீழே விழுந்து கிடந்த தம்பியை தூக்கி கொண்டான். வலிக்குதா என்று கேட்டுக்கொண்டே தனது கைக்குட்டையால் உடலில் உள்ள மண்ணை தட்டிவிட்டவன் பதிலுக்காக அவன் முகத்தை பார்க்க அவனோ சிரித்து கொண்டிருந்தான். எதுக்கு சிரிக்கிற என்று ரவி கேட்க, நீ என்கிட்ட பேசிட்ட, என்று கூறியவன் மீண்டும் சிரிக்க ராஜாவும் அவன் சிரிப்பில் இணைந்து கொண்டான். அடுத்த நாளிலிருந்து இருவரும் சேர்ந்தே பள்ளிக்கு வந்தனர். வகுப்பு நேரம் தவிர மற்ற நேரங்களில் ஒன்றாகவே இருந்தனர். இருவரும் ராசியாகிவிட்டதை கண்டவர்கள் இதுநாள் வரை பேசாமல் இருந்ததுக்கு காரணம் கேட்க ஒருவரையொருவர் மற்றவர்களை பார்த்து கொண்டனர். என் பொம்மைய இவன் உடைச்சிட்டான், அதுக்கு நான் இவனை அடிச்சதை பார்த்த எங்க அப்பா என்னை அடிச்சிட்டாரு என்று ரவி கூறிய மொக்கை காரணத்தில் மொத்த நண்பர்கள் கூட்டமும் இருவரையும் முறைத்து பார்த்தது. நீங்க முறைச்சு பார்த்தாலும் இதுதான் உண்மை. 8 வயசுல எனக்கு இருந்த வீம்புக்கு பேசாம இருந்துட்டேன். அப்புறம் இறங்கி போய் பேச தயக்கம், அப்படியே இருந்துட்டேன் என்று கூறிய ரவிக்கே தனது தவறு புரியத்தான் செய்தது. நண்பர்களே, இன்று நம்மில் பலரும் இப்படித்தான் சிறு காரணத்தை பிடித்து கொண்டு உறவுகளை இழந்து கொண்டிருக்கின்றோம். வீம்பு சிறுகதை முடிவுற்றது. தொடர்ந்து என் குரலுடன் இணைந்து இச்சிறுகதை கேட்டமைக்கு நன்றி. மீண்டும் அடுத்த சிறுகதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Rajesh. நண்பர்களே, இது போன்ற சிறுகதைகளை தொடர்ந்து கேட்க விரும்பினால் Sesily Viyagappan Novels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்களது ஆதரவை தெரிவியுங்கள். மேலும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.